வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் கார்னியுடன் மாகாண பிரதமர்கள் சந்திப்பு. அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தை முக்கிய விவாதம். வழியை விட்டு விலகுங்கள். கார்னியை கடுமையாக தாக்கிய பொலிவ்ரே. சூடுபிடிக்கும் கனடா அரசியல் களம். ஒரே ஒரு போன் கால், உங்கள் பேங்க் பேலன்ஸ் காலி. இந்த கோலை எடுக்காதீர்கள். போலீஸ் பகீர் எச்சரிக்கை. மீண்டும் வேலை நிறுத்தம். மான்ட்ரியால் பயணிகளுக்கு அடுத்த அதிர்ச்சி. வார இறுதியில் பஸ், மெட்ரோ சேவைகள் இயங்காது. டிக்டாக்கால் வந்த புதிய சிக்கல், குழந்தைகளுக்கு ஆபத்து. வழக்கு தொடர்ந்த தாய். இந்த தேதியில் டிக்டாக் கணக்கு தொடங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு இழப்பீடு கிடைக்கலாம். ஒட்டோவா மக்களை ஜாக்கிரதை, அதிர்ச்சி தகவல். சொத்து வரி, பஸ் கட்டணத்துடன் இப்போது போலீஸ் வரியும் உயர்வு. கனடா அரசின் அதிரடி அறிவிப்பு. மாணவர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு அடித்த பெரும் ஜாக்பாட். புதிய அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஒன்டாரியோ மாகாண பிரதமர் டக் ஃபோர்ட் அமெரிக்காவில் ஒளிபரப்பிய $75 மில்லியன் மதிப்பிலான கட்டண எதிர்ப்பு விளம்பரத்தால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கோபமடைந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகனின் பழைய வீடியோவை கொண்ட அந்த விளம்பரம் வேர்ல்ட் சீரிஸின் போது ஒளிபரப்பப்பட்டு பின்னர் நிறுத்தப்பட்டது. இந்த நடவடிக்கையால் ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நிறுத்தியுள்ளார். இந்த சிக்கலான சூழலில் கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் மாகாண பிரதமர்களுக்கு இடையே நவம்பர் 17 அன்று ஒரு மெய்நிகர் சந்திப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. மாகாண பிரதமர்கள் சம்மேளனத்தின் தலைவர் ரோப் லான்ஸ் பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் இந்த சந்திப்புக்கான முன்னுரிமைகளை கோடிட்டு காட்டியுள்ளார். உள்கட்டமைப்பு முதலீடுகள் மற்றும் அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் தற்போதைய நிலை ஆகியவை முக்கிய நிகழ்ச்சி நிரலாக உள்ளன. ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு அமெரிக்க உறவில் ஏற்பட்டுள்ள பெரிய மாற்றங்களால் மாகாணங்களுடன் தொடர் ஒத்துழைப்பு அவசியம் என்று அந்த கடிதம் வலியுறுத்துகிறது. மேலும் சீனா மற்றும் இந்தியாவுடனான வர்த்தக உறவுகள், கூட்டாட்சியின் முக்கிய திட்டங்கள் குறித்தும் மாகாண பிரதமர்கள் விவாதிக்க விரும்புகின்றனர். கனடாவின் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்துக்கு முதல் அமைச்சர்களின் ஒத்துழைப்பே சிறந்த வழி என்றும் லான்ஸ் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்கள் ஏற்கனவே இருந்தவை என எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ர் விமர்சித்துள்ளார். கல்கரியில் பேசிய அவர், கார்னி பிரதமராகி 8 மாதங்கள் ஆகியும் அவர் பதவிக்கு வருவதற்கு முன்பு அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களை தவிர ஒரு புதிய திட்டத்தையும் தொடங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். உதாரணமாக, கார்னியால் அறிவிக்கப்பட்ட LNG Canada இரண்டாம் கட்டம் மற்றும் ரெட் கிரீஸ் சுரங்கம் ஆகிய திட்டங்கள் அறிவிப்புக்கு முன்பே வளர்ச்சியில் இருந்தன என்று பொலிவ்ரே சுட்டிக்காட்டினார். அல்பர்டாவிலிருந்து பசிபிக் பகுதிக்கு குழாய் அமைப்பது குறித்தும் பேசிய அவர், மார்க் கார்னி வழியை விட்டு விலக வேண்டும் என்று கூறினார். டிரில்லியன் கணக்கான முதலீடுகள் தயாராக இருப்பதாகவும் ஆனால் கூட்டாட்சி அரசாங்கம் அதை தடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வடமேற்கு பிரிட்டிஷ் கொலம்பியா கடற்கரை எண்ணெய் கப்பல் தடை மற்றும் தொழில்துறை கார்பன் வரி போன்ற சட்டங்களை கைவிடுமாறும் பொலிவ்ரே கோரிக்கை விடுத்துள்ளார். சமீபத்திய கருத்து கணிப்பின்படி கனேடியர்கள் பாதி பேர் குழாய்வழி திட்டங்கள் பொருளாதாரத்துக்கு முக்கியம் என நம்புவதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி இந்த மாத இறுதியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் தென்னாப்பிரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்கின்றார். பிரதமர் அலுவலகம் அறிக்கையின்படி அபுதாபியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதியை சந்தித்து எரிசக்தி, விவசாயம் மற்றும் AI போன்ற துறைகளில் பொருளாதார கூட்டாண்மையை விரிவுபடுத்த கார்னி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளாராம். அதனைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவின் ஜோஹானஸ்பர்கில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டில் அவர் கலந்து கொள்கிறார். ஆப்பிரிக்க கண்டத்தில் G20 மாநாடு நடப்பது இதுவே முதல் முறையாகும். இந்த விஜயங்கள் கனடாவுடன் முதலீடு மற்றும் வர்த்தகத்தை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. 2024இல் UAE உடனான கனடாவின் இருவழி வர்த்தகம் 3.4 பில்லியனாகவும் கடந்த ஆண்டு தென்னாப்பிரிக்காவுடனான வர்த்தகம் 3 பில்லியனாகவும் இருந்தது. இது ஒருபுறம் இருக்க, பிரதமராக பதவியேற்ற தனது முதல் 8 மாதங்களில் மார்க் கார்னி 28 பயணங்களில் 68 விமானங்கள் மூலம் மொத்தமாக 1,52,790 கிலோமீட்டர் பயணம் செய்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்தத்துக்காக எகிப்துக்கு சென்ற தனிப்பட்ட விமான பயணம் இந்த கணக்கில் சேர்க்கப்படவில்லை. ஒப்பீட்டளவில் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ 2024ஆம் ஆண்டின் கோடை காலத்தில் மட்டும் 3 மாதங்களில் 92,000 கிலோமீட்டர் பயணம் செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹாலிஃபாக்ஸில் மூத்த குடிமக்களை குறிவைத்து நடந்த பண மோசடி தொடர்பாக 25 வயதான தருண் வர்மா என்பவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய காவல்துறை தகவல்படி 2025ஆம் ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களில் 5 மூத்த குடிமக்கள் இந்த மோசடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களிடம் குடும்ப உறுப்பினர் ஒருவர் பேசுவது போல் ஜாமீன் பணம் கேட்டு அழைப்பு வந்துள்ளது. பின்னர் அதிகாரி போல் நடித்த மற்றொருவர் பணத்தை எவ்வாறு சேகரிப்பது என்று வழிநடத்தியுள்ளார். இந்த சம்பவங்கள் தொடர்பாக நவம்பர் 7ஆம் தேதி தருண் வர்மா கைது செய்யப்பட்டார். அவர் மீது $5,000 கீழ் மற்றும் $5,000 மேல் மோசடி செய்தது மற்றும் குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருந்தது என மொத்தம் 10 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நவம்பர் 10ஆம் தேதி ஹாலிஃபாக்ஸ் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் மீதான விசாரணை தொடர்வதாக HRP கூறியுள்ளது. பணம் கேட்கும் சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள் குறித்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் மோசடி செய்பவர்கள் நம்பகமான எண்களைப் போல அழைக்கக்கூடும் என்றும் காவல்துறை எச்சரித்துள்ளது. தனிப்பட்ட தகவல்களை உறுதிப்படுத்தாமல் யாரிடமும் பகிர வேண்டாம் எனவும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் HRPயை 902 490 5020 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை 1800 222 8477 என்ற எண்ணிலோ தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மான்ட்ரியால் பயணிகள் இந்த வார இறுதியில் பொது போக்குவரத்து இன்றி தவிக்க உள்ளனர். STM ஓட்டுநர்கள் சங்கத்தின் 48 மணி நேர வேலை நிறுத்தத்துக்கு நிர்வாக தொழிலாளர் தீர்ப்பாயம் புதன்கிழமை மாலை அனுமதி வழங்கியது.
சங்கம் மற்றும் STM இடையே உடன்பாடு எட்டாவிட்டால் நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 4 மணி முதல் நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 3:59 மணி வரை பஸ் மற்றும் மெட்ரோ சேவைகள் இயங்காது. இருப்பினும் பராரான்சிட் மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவை எந்த பாதிப்புமின்றி தொடரும். ஓட்டுநர்கள் சங்கம் ஏற்கனவே அக்டோபர் 31 அன்று ஒருநாள் வேலைநிறுத்தம் செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பராமரிப்பு தொழிலாளர்களின் வேலைநிறுத்தம் புதன்கிழமை நிறுத்தப்பட்ட அதே நாளில் இந்த ஓட்டுநர்களின் வேலைநிறுத்த அறிவிப்பும் வந்துள்ளது. பராமரிப்பு சேவை வியாழனன்று இயல்பு நிலைக்கு திரும்பியது. வார இறுதியில் சேவைகளை நிறுத்துவது பொது சுகாதாரத்துக்கோ அல்லது பாதுகாப்புக்கோ ஆபத்தை ஏற்படுத்தாது என்று தீர்ப்பாயம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் பராமரிப்பு சங்கம் அரசாங்கம் சட்டம் 14 கொண்டு வருவதால் STM தங்களுடனான பேச்சுவார்த்தைகளை நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டுகிறது. கியூபெக்கில் சமூக ஊடக நிறுவனமான டிக்டாக் மீது ஒரு கிளாஸ் ஆக்ஷன் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மாகாணத்தின் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி டிக்டாக் குழந்தைகளை இலக்காக கொண்டு சட்டவிரோத விளம்பரங்களை வெளியிடுவதாக ஒரு தாய் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கில் டிக்டாக் முறையான தனியுரிமை மீறல்களில் ஈடுபடுவதாகவும் குறிப்பிட்ட 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் தனிப்பட்ட தகவல்களை சட்டவிரோதமாக சேகரிப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த தரவுகள் இலக்கு விளம்பரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. டிக்டாக் வேண்டுமென்றே தனது வயது சரிபார்ப்பு முறைகளை பலவீனமாக வைத்திருப்பதாகவும் இதனால் சிறுவர்கள் எளிதாக தங்கள் வயதை பொய்யாக கூறி தளத்தில் இணைவதாகவும் வழக்கில் கூறப்பட்டுள்ளது. கியூபெக்கில் 6 முதல் 12 வயது குழந்தைகளில் 17% பேர் டிக்டாக்கில் இருப்பதாக புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆண்டுக்கு 5 லட்சம் சிறார் கணக்குகளை நீக்குவதன் மூலம் குழந்தைகள் தளத்தில் இருப்பது டிக்டாக்கு துல்லியமாக தெரியும் என்றும் வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மீறல்கள் குழந்தைகளை கையாளக்கூடிய விளம்பரங்கள், எதிர்மறையான உடல் தோற்றம் மற்றும் முன்கூட்டியே பாலியல் மயமாக்கல் போன்ற பாதிப்புகளுக்கு உள்ளாக்குவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இழப்பீடு மற்றும் தண்டனை சேதங்கள் கோரப்பட்டுள்ளன. அக்டோபர் 7, 2022 முதல் டிக்டாக் கணக்கு தொடங்கிய கியூபெக் வாசிகள் நீதிமன்றம் அனுமதித்தால் இந்த வழக்கில் இழப்பீடு பெற தகுதி பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா அரசு 2026ஆம் ஆண்டு முதல் சர்வதேச மாணவர்களுக்கான கல்வி அனுமதி வழங்கும் முறையில் முக்கிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த புதிய திட்டத்தின்படி மாஸ்டர்ஸ் அண்ட் PhD பயிலும் மாணவர்களுக்கு இனி மாகாண சான்றளிப்பு கடிதம் தேவையில்லை. இந்த மாற்றம் ஆவண பணிகளை குறைத்து அனுமதி வழங்கும் செயல்முறையை விரைவுபடுத்தும். பல்கலைக்கழக ஏற்பு கடிதம் மற்றும் பயோமெட்ரிக் சோதனை முடிந்தவுடன் மாணவர்கள் 2 வாரங்களில் அனுமதி பெற முடியும். மேலும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு எந்த வரம்பும் இல்லை. உலகின் எங்கிருந்தும் தகுதியான மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். முக்கியமாக மாணவர்களின் குடும்பத்தினரும், அதாவது வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் ஒரே நேரத்தில் விண்ணப்பிக்கலாம். மாணவர்களின் வாழ்க்கை துணைக்கு திறந்த வேலை அனுமதி மற்றும் குழந்தைகளுக்கு கல்வி அனுமதி அல்லது பார்வையாளர் விசா வழங்கப்படும். இதனால் குடும்பங்கள் தாமதமின்றி ஒன்றாக கனடா செல்ல முடியும். விண்ணப்பங்கள் நிகழ்நிலை மூலமே ஏற்கப்படும். கடவுச்சீட்டு, நிதி ஆதாரச் சான்று மற்றும் ஏற்பு கடிதம் போன்ற ஆவணங்கள் தேவை. பயோமெட்ரிக் சோதனை 14 நாட்களுக்குள் வழங்கப்பட வேண்டும். ஆவணங்கள் துல்லியமாக இருப்பது தாமதங்களை தவிர்க்க உதவும். பட்டப்படிப்பை முடித்த பின் மாணவர்கள் போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் ஒர்க் பெர்மிட் திட்டத்துக்கு விண்ணப்பித்து கனடாவில் வேலை அனுபவம் பெறலாம். இதுவே பின்னர் நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கவும் வழிவகுக்கும். இந்த புதிய திட்டம் கனடாவை உலக மாணவர்களுக்கு மிகவும் வசதியான மற்றும் குடும்ப நேயமிக்க இடமாக மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றம் கல்வி அனுமதி பெறும் செயல்முறையை விரைவுபடுத்துவதோடு தேவையற்ற ஆவணப் பணிகளையும் குறைக்கும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டோவா போலீஸ் சேவை தனது 2026ஆம் ஆண்டுக்கான 484 மில்லியன் வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்துள்ளது. இது 2025ஐ விட 26 மில்லியன் கூடுதலாகும். இதனால் ஒட்டோவா வரி செலுத்துவோர் 2026இல் போலீஸ் சேவைக்காக $36 கூடுதலாக செலுத்த நேரிடும். இந்த நிதியானது 5% போலீஸ் வரி உயர்வு, 5.7 மில்லியன் புதிய வீட்டு மதிப்பீடு வளர்ச்சி மற்றும் 2.1 மில்லியன் பிற கொடுப்பனவுகள் மூலம் பெறப்படுகிறது. இந்த கூடுதல் நிதி 25 புதிய போலீஸ் அதிகாரிகளை நியமிக்கவும், சம்பள உயர்வுகளை வழங்கவும் மற்றும் மாவட்ட போலீஸ் மாதிரி என்ற புதிய சேவை முறையை அறிமுகப்படுத்தவும் பயன்படுத்தப்படும். அத்துடன் அதிகாரிகளுக்கான உடல் அணியும் கேமராக்கள் மற்றும் புதிய தொழில்முறை மேம்பாட்டு மையமும் இதில் அடங்கும். சமூக முன்னுரிமைகளுக்கு ஏற்ப இந்த பட்ஜெட் உள்ளதாக வாரிய தலைவர் சலீம் ஃபாக்ரானி கூறியுள்ளார். இதேவேளை போலீஸ் சேவை 4.3 மில்லியன் செயல்திறன் சேமிப்புகளை கண்டறியும். மேலதிக நேர பட்ஜெட் 18.5 மில்லியனில் இருந்து 16.2 மில்லியனாக குறைக்கப்படும். இருப்பினும் போலீஸ் ரெக்கார்ட் செக் மற்றும் மோட்டார் வாகன மோதல் அறிக்கைக்கான கட்டணங்கள் அதிகரிக்கப்படுகின்றன. பாதிக்கப்படக்கூடிய துறை ரெக்கார்ட் செக் $74ஆகவும், தத்தெடுப்புக்கான செக் $122ஆகவும், மோதல் அறிக்கை $222.5ஆகவும் உயர்கிறது. ஒட்டோவா மக்கள் ஏற்கனவே 3.75 வீத சொத்து வரி உயர்வையும் 2.5 வீத ஓசி டிரான்ஸ்போ கட்டண உயர்வையும் எதிர்கொள்ளும் நிலையில் இந்த போலீஸ் வரி உயர்வும் சேர்ந்துள்ளது. இந்த வரவு செலவு திட்டம் டிசம்பர் மாதம் இறுதி அங்கீகாரத்தை பெறும். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.